பதிமூணு அஞ்சு இருபத்தஞ்சு. ட்ரா நம்பர் எஸ்எஸ் நானூற்றி அறுபத்தி ஏழு. Mister Thozha our channel. A board ஏழு எட்டு மூணு. இந்த நம்பரை தவிர்த்து வேறு நம்பர் வராது. பி போர்டு மூணு நாலு மிஸ் ஆனால் ஒன்று. சி போர்டு பி போர்டில் மூணு நாலு மட்டும்தான் ஸ்ட்ராங்கு, சி போர்டில் நாலு மட்டும்தான் ஸ்ட்ராங்கு. அதனால் ஆல் போர்டு மூணு நாலு ஐயாயிரம் செட்டு ஐயாயிரம் செட்டு. டூ டிஜிட் நாற்பத்தி நாலு முப்பத்தி நாலு எழுபத்தி நாலு எண்பத்தி நாலு பதினாலு. நாலு வச்சு தான் கொடுத்துருக்கேன். நாற்பத்தி மூணு ஏ நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று. ஏசி ஏபிசி எழுநூற்றி முப்பத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி நாலு பதினாலு எட்நூற்றி முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு பதினாலு முந்நூற்றி முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு பதினாலு. All the best, good luck friends. All the best friends.